அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்களுடைய அன்பு நண்பன் Durai saravanan. நம்முடைய சேனலில் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இவங்களை பற்றியெல்லாம் பார்த்தோம். அதுக்கு வியூவர்ஸ் நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தீங்க, அதற்கு என்னுடைய நன்றிகள். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக கவிஞர் வாலி அவர்களை பற்றி அவருடைய வாழ்க்கை கதையை நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாலி அப்படின்னு சொன்னாலே ஆச்சரியங்களுக்கு பஞ்சமில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ் சினிமாவில் அதிகமான பாடல்களை எழுதிய கவிஞர் அப்படின்னு சொன்னால் அந்த பெருமை வாலி அவர்களுக்கு தான் சேரும். அவருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெருமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்கு தலைமுறைகளுக்கு பாடல் எழுதியவர். எம்ஜிஆர் சிவாஜிக்கு எழுத ஆரம்பிச்சார், அடுத்து ரஜினி கமலுக்கு எழுதினார், அதற்கு அடுத்த ஒரு தலைமுறை வந்தது அஜித் விஜய்க்கு எழுதினார், அதுக்கடுத்து இன்னொரு தலைமுறை வந்தது சிம்பு தனுஷ்க்கு எழுதினார், அதற்கு அடுத்து சிவகார்த்திகேயன் வரைக்கும் பாடல் எழுதினார். எழுதினார் அப்படிங்கிறத விட எழுதி வெற்றி பெற்றார் வாலி அப்படிங்கிறதான் கூடுதலான ஒரு செய்தி. அவரை அவரையும் அவருடைய பாடல்களையும் பற்றி யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா கரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படின்னு கடல் பற்றி ஒரு பாட்டை எம்ஜிஆருக்கு எழுதுறாரு. நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு அதே மாதிரி கடல் பற்றின ஒரு பாட்டை தனுஷுக்கு மரியான் படத்தில் எழுதுறாரு. கொம்பேசுரா வேட்டையாடும் கடல் ராசானா கடல் ராசானா அப்படின்னு சொல்லி பாருங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். மாதவி பொன்மையிலால் தோகை விரித்தால் வண்ண மையிட்ட கண்மலர்ந்து தூது விடுத்தாள் அப்படின்னு அற்புதமான ஒரு செந்தமிழ் பாடலை வாலி அவர்கள் எழுதுறாரு. அதே நேரத்தில் முக்காலா முக்காபுலா அப்படிங்கிற ஒரு ஆங்கில வார்த்தைகள் அதிகமாக கலந்த ஒரு பாடலையும் இதே வாலி அவர்கள் தான் எழுதுறார். இது ஒரு ஆச்சரியம். அதே மாதிரி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாடலை எம்ஜிஆர் மாதிரி ஒரு பெரிய கதாநாயகனுக்கு எழுதுறார். நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு எதிர் நீச்சலடி வென்று ஏத்துக்கோடி அப்படிங்கிற ஒரு பாடலை சிவகார்த்திகேயன் மாதிரியான ஒரு புது முகத்துக்கும் எழுதுகிறார். எழுதுகிற விஷயத்துல வெற்றி பெறுகிறார் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது காலங்கள் மாறும், கலாச்சாரம் மாறும், சினிமா துறை மாறும். இப்படி மாறி வந்துகிட்டே இருந்த போதும் ஐம்பது அறுபது வருடங்களாக சினிமா துறையில பாடல் எழுதி அதுல வெற்றி பெற்ற ஒரே கவிஞர் அப்படின்னு சொன்னா அது கவிஞர் வாலி அவர்கள் தான். எப்படி ஒரு கவிஞர் இத்தனை தலைமுறைகள் தாண்டியும் பாடல் எழுதி வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் மலைப்பாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞராக இருந்த கவிஞர் வாலி அவர்களுடைய வாழ்க்கை கதையை நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இதுல ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கவிஞராக வர வேண்டும் அப்படிங்கிற ஆசையே அவருக்கு சின்ன வயசுல கிடையாது. ஒரு ஓவியராக, ஒரு உலக புகழ்பெற்ற ஓவியராக வர வேண்டும் அப்படின்னு ஆரம்பத்தில் அவர் நினைச்சாரு, ஆசைப்பட்டாரு. ஓவியராக வர நினைத்தவர் எப்படி ஒரு தமிழ் கவிஞராக மாறினார் அப்படிங்கிறது ஒரு சுவையான கதை. அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். வாலி அவர்கள் திருச்சிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் பிறக்கிறாரு. ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஐயங்கார் குடும்பத்தில், பிராமண குடும்பத்தில் இவர் பிறந்ததுனால சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், பாட்டு, பஜனை, திருப்பாவை, திருவெம்பாவை இதோட தான் ஒரு பக்தி மார்க்கத்தில் தான் வளர்க்கப்படுகிறார். இப்படி வளர்க்கப்பட்ட வாலி அவர்களுக்கு எப்படி தமிழ் மேலே ஒரு காதல் வந்தது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, வாலியுடைய தந்தையார் சீனிவாச ஐயங்கார் ஊருக்குள்ள ஒரு முக்கியஸ்தராக இருந்தார். அந்த காலத்தில் விடுதலை போராட்டம் நடந்துகிட்டு இருந்ததுனால விடுதலை போராட்ட வீரர்களும் அறிஞர்களும் திருச்சிக்கு வந்தால் அவருடைய தந்தையாரை சந்திச்சுட்டு போகிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. இப்படி இந்த அறிஞர்கள்லாம் வந்து அவங்க அப்பாவோட பேசும்போது இந்த அறிஞர்களுக்கு ஒரு பக்கம் தமிழ் மேலே மிகப்பெரிய பற்றும் அறிவும் இருந்தது. இவங்களோட கலந்து பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுனால சிறு வயதிலே தமிழ் மேலே ஒரு விதமான காதல் வாலி அவர்களுக்கு வருது. ஆனால் ஒரு கவிதை எழுதணும் அப்படிங்கிறதுலையோ ஒரு கதை எழுதணும் அப்படிங்கிறதுலையோ அப்போ அவருக்கு ஆர்வம் வரல. முதல் முதல்ல வாலிக்கு வந்த ஒரு ஆசை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஓவியனாக நம்ம வரணும் அப்படிங்கிறதான். அந்த ஆசை எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் பத்திரிகைகள்லாம் அவங்க வீட்டுக்கு வந்து வருமா. அப்போ சுற்றி இருக்கக்கூடிய சிறுவர்கள் இவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பத்திரிகையை எடுத்து பார்ப்பாங்களாம். அதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய கதைகளையோ கவிதைகளையோ படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது அதெல்லாம் நம்மளால் படித்து புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? நம்மளும் சின்ன பிள்ளையில பத்திரிகை எடுத்து பார்ப்போம். ஆனால் என்ன பார்ப்போம் அப்படின்னா அதில் ஏதாவது கலர் கலராக அழகாக படம் வரைஞ்சிருக்காங்களா, ஓவியங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் வாலியும் ஆர்வமாக தேடுறாரு அவருடைய நண்பர்களோட சேர்ந்து. அந்த காலகட்டத்தில் மாலி அப்படிங்கிறவர் தான் இந்த பத்திரிகைகள்லாம் ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சிருக்காரு. அப்போ என்ன ஆசை வருதுன்னா, இந்த ஓவியர் மாலி மாதிரியே நம்மளும் ஒரு ஓவியராக வரணும் அப்படிங்கிற ஆசை வருது. இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோன்னே அவருடைய நண்பராக இருந்த பாபு அப்படிங்கிற ஒருத்தன் இந்த பேரை வாலி அவர்களுக்கு வைக்கிறான். அப்போ வாலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜன் அப்படிங்கிறதான் உண்மையான பேர். இந்த மாலி மாதிரியே நீ வரணும் அப்படிங்கிறதுனால வாலி அப்படிங்கிற பேரை அந்த நண்பன் வைக்கிறான். இந்த பேரை அந்த நண்பன் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சோன்னா கொஞ்ச நாள் எல்லாருமே வாலி அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பற்றி வாலி அவர்கள் வேடிக்கையாக சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, நானும் வந்து குரங்கு மாதிரி சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்ததுனால இந்த பேரை நானே வச்சுக்கிட்டேன், எனக்கு வந்து பிடிச்சிச்சு, நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒருத்தர் வந்து வாலிகிட்ட கேட்குறாரு, இது குரங்கோட பேரு, குரங்குனா வால் இருக்கணும் இல்லையா, உனக்கு வாழே இல்லையா, உன்னை எப்படி வாலின்னு கூப்பிட முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு வாலி வேடிக்கையாக சொன்னாராம், வால் இல்லை என்பதனால் வாலியாக கூடாதா, கால் இல்லை என்பதனால் கடிகாரம் ஓடாதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கவிதையில வேடிக்கையாக பதில் சொன்னாராம். ரங்கராஜன் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் வாலியாக மாறிய கதை அப்படிங்கிறது இதுதான். வாழ்க்கையில நான் பெரிய ஆளாகணும், அதுக்கு என்ன வழி? என்னுடைய சிந்தனையும் மனசும் வேற ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்குது, ஆனால் நான் வேற விதமான வேலைகளையும் தொழில்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே புரியலை, நான் எதுக்காக படைக்கப்பட்டேனே புரியலை அப்படிங்கிற குழப்பம் நம்மில் பல பேருக்கு இருக்கும். நம்மளாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அறிவு சொல்றதை கேட்கறத நிறுத்தணும். ஏன்னா அறிவு நம்மளை சேஃப் ஜோன்ல வச்சுக்கிட்டே இருக்கும். உள்ளுணர்ச்சி சொல்வதை மட்டும்தான் எப்போதும் கேட்க வேண்டும். நீங்க உள்ளுணர்ச்சியினுடைய கையை பிடிச்சிக்கிட்டே போனீங்கன்னா உங்களை வாழ்க்கையில பெரிய ஆளாக்கிரும். ஏன்னா வாழ்க்கையில வெற்றி பெற்ற மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் அதை தான் செஞ்சிருக்காங்க. எது உள்ளுணர்ச்சி சொல்றதை தான் கேட்பாங்களாம். இப்போ இந்த வாலியுடைய உள்ளுணர்ச்சியும் ஓவியராக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் லட்சியத்தையும் கொடுக்குது. அதுக்கு பின்னாடி வாலி போய்கிட்டு இருக்காரு. வாலியோட பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஊருக்கு யாராவது பெரிய மனிதர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், பாடகர்கள், இந்த உபன்யாசகர்கள் இவங்கெல்லாம் வரும்போது அவங்கள அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சி அவங்கள கொண்டு போய் கையெழுத்து வாங்க வரான். அந்த அளவுக்கு இப்போ ஓவியத்தில் திறமை வந்துருச்சு. இன்னும் பல ஓவியங்களை வரைஞ்சி வச்சிருப்பாராம். ஒரு தடவை திருச்சிக்கு ஒரு மிகச்சிறந்த ஓவியராக இருந்த சில்பி அப்படிங்கிறவர் வந்திருக்கிறாரு. இவரை போய் சந்திக்கிறதுக்காக வாலி போறாரு. அப்ப அந்த ஓவியரை சந்திக்க பெரும் கூட்டம் காத்திருக்கிறது. வாலியால சந்திக்க முடியல. அதுக்கப்புறம் அவர் தங்கியிருந்த லாட்ஜுக்கு அவரை தேடி போய் அவரை அறிமுகப்படுத்திக்கிட்டு தான் வரைந்த ஓவியங்களெல்லாம் ரொம்ப ஆசையாக வாலி அவர்கள் காமிச்சிருக்காரு. அவர் அதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிடறாரு. இங்கே பார், இதெல்லாம் வந்து நீ உண்மையிலே வரையல, கனு தேசாய் அப்படிங்கிற ஓவியர் வரைஞ்சதை பார்த்து காப்பி அடித்து நீ வரைஞ்சிருக்க, இப்படியெல்லாம் பண்ணினா நீ வாழ்க்கையில பெரிய ஆளாக முடியாது, உனக்குன்னு ஒரு பாணியை வகுத்துக்கொள், கற்பனையில் என்ன தோணுதோ அதையெல்லாம் நீ வரையணும், அப்படின்னா தான் நீ பெரிய ஓவியனாக வர முடியும் அப்படிங்கிறார். அப்படின்னா நான் என்னங்கய்யா பண்றது அப்படின்னு வாலி கேட்ட உடனே, ஓவிய கல்லூரியில் போய் நீ சேர்ந்தா மட்டும்தான் மிகச்சிறந்த ஓவியனாக வர முடியும், அதற்கான வேலைகளை பாருன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிறாரு. மறுபடியும் மறுபடியும் வாலி அவர்களுக்கு இந்த விஷயமே மனசுல வந்து வந்துகிட்டே இருக்கு. அப்பா கிட்ட போய் ஓவிய கல்லூரியில சேரணும்னு சொல்றாரு. வாலியை குறித்து அவங்க அப்பா ரொம்ப கவலையா இருக்காரு. ஏன்னா தன்னுடைய பையன் வந்து கதை எழுதுறேன், கவிதை எழுதுறேன், ஓவியம் வரைகிறேன் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கானே, இவன் எப்போ முறையா படிச்சு ஒழுங்கா ஒரு வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிப்பான் அப்படிங்கிற ஒரு கவலையில அப்பா இருக்காரு. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா அப்பாக்களுக்கும் இருக்கக்கூடிய கவலை. அதனால அவர் ஓவிய கல்லூரிக்கு போய் சேர்றதை வந்து அவர் அனுமதிக்கல. இருந்தாலும் வாலிக்கு வந்து ஓவியம் வரைகிறதுல இருக்கக்கூடிய ஆர்வம் அப்படிங்கிறது குறையவே இல்லை. இப்போ வாலி என்ன சொல்றாருன்னா, இந்த ஓவிய ஆசை முத்தி போய் என்ன பண்றாருன்னா, எந்த இடத்துல செவுரு கிடைச்சாலும் அதுல ஏதாவது ஒரு படத்தை வரைஞ்சி வச்சுறாரு. அப்படி தன் வீட்டிலையும் ஒரு செவத்துல பாரதியாருடைய படத்தை வரைஞ்சி வச்சிருக்கிறார் வாலி. அப்ப பாரதியார் வந்து இறந்து போனதற்கு பிறகு பாரதியாருடைய குடும்பம் வந்து திருச்சியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு தடவை இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வர்றாங்க. வந்தோடனே வாலியுடைய அப்பா தெரிஞ்சவருங்கிறதுனால அவங்க வீட்டுக்கு வராங்க. வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா பாரதியாருடைய பொண்ணு தங்கம்மாள் பாரதி அவர்கள் வராங்க. வந்து இந்த செவத்துல வரைஞ்சி வச்சிருக்கிற இந்த ஓவியத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஆச்சரியமாயிடுது. ஏன்னா தத்ரூபமா தன்னுடைய தந்தையார் நேர்ல வந்து நிக்கிற மாதிரி அப்படியே பாரதியார் வந்து வரைஞ்சி வச்சிருந்தாராம் வாலி. இதை யார் வரைஞ்சது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாராட்டிட்டு உணர்ச்சி வசப்பட்டு அழுகுறாங்க. அப்படி இவங்க இப்படி சொல்லிட்டு போனதுக்கு பிறகுதான் வாலியுடைய தந்தையாருக்கு ஒரு நம்பிக்கை வருது, தங்கம்மாள் பாரதி இந்த அளவுக்கு நம்மளை பையனை வந்து பாராட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி ஓவியக் கல்லூரியில வாலி அவர்களை சேர்த்து விட்றாரு. ஓராண்டு காலம் அந்த ஓவியக் கல்லூரியில் வாலி அவர்கள் படிக்கிறார். ஒரு வருஷம் ஆனதுக்கு பிறகுதான் வாலி வந்து ஒரு முடிவு முடிவு எடுக்கிறார். என்ன முடிவுனா, இந்த ஓவியம் அப்படிங்கிறது நமக்கு சரியா வராது, இந்த துறையில நம்ம போகக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறார். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெற்றி பெற்றவர்கள் உள்ளுணர்ச்சி சொல்றது அப்படி தான் கேட்பாங்க நான் சொன்னேன் இல்லையா. முதல்ல ஓவியம் வரையலாம், ஓவியன் ஆகணும் அப்படின்னு சொன்னதும் உள்ளுணர்ச்சி தான். இல்லை இந்த துறை உனக்கு சரியா வராது, இதுல இருந்து நீ விலகி விடு அப்படின்னு இப்பயும் இந்த உள்ளுணர்ச்சி தான் சொல்லுது. இரண்டு முறையும் வாலி அவர்கள் உள்ளுணர்ச்சி சொன்னதை தான் கேட்டாரு. மறுபடியும் திரும்பி ஸ்ரீரங்கத்துக்கே வந்தார். ஓவியராகணும்னு முயற்சி பண்ண அந்த வாலி அவர்கள் எப்படி சினிமா பக்கம் வந்து ஒரு பெரிய கவிஞராகிறாரு அப்படின்னா அது ஒரு சுவாரஸ்யமான கதை. ஏன்னா இந்த ஓவியக் கல்லூரியில சேர்றதுக்கு முன்னாடியே வாலி அவர்கள் என்ன பண்றாருன்னா ஒரு கையெழுத்து பத்திரிகை ஆரம்பிச்சு நடத்துறாரு. ஏன் நடத்துறாரு அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல ஓவியங்களையும் படங்களையும் அவர் எதுல பார்த்தாரு? பத்திரிகையில. அதே மாதிரி பத்திரிகையில நம்மளும் ஓவியம் வரையணும் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து பத்திரிகை ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவருக்கு உண்மையான பத்திரிகையில வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க இல்லையா படம் வரைகிறதுக்கு. ஏன்னா இவர் ஒரு பதின் பருவத்தில் இருக்கிறார், இவரே ஒரு கையெழுத்து பத்திரிகை. அந்த காலத்துல சுதந்திர போராட்டம் ரொம்ப கடுமையாக நடந்துட்டு இருந்ததுனால நேதாஜியினுடைய பேர் ரொம்ப புகழ்பெற்று இருந்தது. அதனால அந்த பத்திரிகைக்கு நேதாஜி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. இப்போ இந்த பத்திரிகையில படம் மட்டும் வரைஞ்சா போதுமா, மக்கள் யாரும் வாங்க இப்போ போய் கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க இல்லையா. அதனால அதில் கதை கவிதை இதெல்லாம் இவ் வாலி அவர்களே எழுத ஆரம்பிக்கிறார். இப்படிதான் வாலி அவர்கள் தமிழ் பக்கம் வர்றார். அப்ப எல்லா இடத்துலையும் அவரே கவி கதை கவிதையெல்லாம் எழுத முடியாது இல்லையா, மற்ற சில பேருக்கும் அதில் வாய்ப்பு கொடுக்குறாரு.
இப்படி வாலி அவர்கள் நடத்திய அந்த கையெழுத்து பத்திரிகையில தன்னுடைய முதல் கவிதையை ஒரு பெரிய பிரபலம் எழுதுறாரு. பின்னாளில் அவர் மிகப்பெரிய எழுத்தாளராக ஆகிறாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தான் எழுத்தாளர் சுஜாதா. இதெல்லாம் வாலியினுடைய வரலாறுல நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த கையெழுத்து பத்திரிகையை ஒரு பெரிய பிரபலத்தின் மூலமாக வெளியிட்டாதான் இதுக்கு வந்து புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வாலி யோசிச்சு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளரை போய் சந்திக்கிறாரு. அவர் இந்த கையெழுத்து பத்திரிகையை பற்றி கேள்விப்பட்டு அதை வாங்கி பார்க்குறாரு. ஒரு பத்திரிகையில் ஒரு சின்ன பையன் அவனே படமும் வரைகிறான், கதையும் எழுதுறான், கவிதையும் எழுதுறான் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவர் வந்து வாலிக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறாரு. இவர் தான் வாலியினுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முதல் மனிதர். அவர் அப்போ திருச்சியில தான் ஆல் இண்டியா ரேடியோ இருந்தது. அதில் ஒரு பத்திரிகையும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆல் இண்டியா ரேடியோவில் வாலி அவர்களை வேலைக்கு சேர்த்து விட்டுறாரு. இப்போ வாலி அவர்கள் ரேடியோவுக்கு போனதற்கு பிறகு பல மாமேதைகளையும் மா மனிதர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. டிஎம்எஸ் சந்திக்கிறாரு, கிவா ஜெகநாதனை சந்திக்கிறாரு. கிவா ஜெகநாதன் நடத்திட்டு வந்த பத்திரிகையில கதையும் எழுத ஆரம்பிக்கிறாரு. இப்படி சிந்தனை கதவானது விரிய தொடங்குகிறது. இப்படி ரேடியோவில் வாலி அவர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடக்குது. என்னன்னா, ஒரு மிகச்சிறந்த கதை வசனகர்த்தா ஒரு நாடகத்தை எழுதி அந்த ரேடியோவில் ஒளிபரப்புறதுக்காக தணிக்கைக்கு அனுப்புறாரு. அந்த காலத்தில் ரேடியோவில் நாடகங்கள்லாம் போடுவாங்க. ஆனால் ரேடியோக்காரங்க என்ன பண்ணுறாங்க, நாடகத்தை பார்த்துட்டு இது சரியில்லை அப்படின்னு சொல்லி இதை வந்து நீக்கி விடுகிறார், ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தா இந்த நாடகமானது திரைப்படமாக வந்து வெற்றி பெற்று விடுகிறது, பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இது பரபரப்பாக அந்த ரேடியோ ஸ்டேஷனில் பேசப்படுது. அதாவது நம்ம ஒரு நாடகத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டோம், இது படமாக வந்துருச்சுன்னு ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க. இதை கேள்விப்பட்ட ஒரு நண்பர் வாலிகிட்ட இந்த விஷயத்தை சொல்லி, வா அந்த படத்தை போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் படத்தை போய் பார்க்குறாங்க. இந்த திரைப்படத்தில் எழுதப்பட்ட வசனங்கள் வாலியினுடைய மனதை ரொம்பவே கவருது. ஒரு வசனகர்த்தாவாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை வாலிக்கு வந்துருச்சு. வாலியினுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாவது நபர் யாருன்னா இந்த வசனம் எழுதினவர் தான். இவர் பின்னால தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஆளாக வந்துட்டாரு. அவர் யாருங்கிறத நம்ம அப்புறமா பார்ப்போம். இப்போ வாலியினுடைய எண்ணம் முழுவதும் ஒரு வசனம் வசனகர்த்தாவாகணும். இப்போ எப்படி வசனம் எழுதுறது? இப்போ நாடகம் போட்டால் அதில் நம்ம வசனம் எழுதலாம் இல்லையா? வாலி அவர்கள் நாடகங்களை எழுத ஆரம்பிக்கிறார். இப்போ வாலி அவர்கள் எப்படி பாடலாசிரியராக வருகிறார் அப்படின்னா வாழ்க்கை எப்படி கொண்டு வருது பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் உள்ளுணர்ச்சியின் அடிப்படையில் போனீங்கன்னா நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்த்துணும். இப்போ இந்த நாடகங்களில் பாடல் எழுதணும் இல்லையா? அப்போ ஒரு சில பாடல்களை வாலியும் எழுத ஆரம்பிக்கிறாரு. இப்போ இந்த நாடகங்கள்ல அவர் எழுதக்கூடிய பாடலுக்கு அவருடைய நண்பர் தான் இசையமைப்பார். இவர்கிட்ட இருந்து நிறைய இசை நுணுக்கங்களையும் பாடல் எழுதக்கூடிய பல நுட்பங்களையும் வாலி அவர்கள் கற்றுக்கொள்கிறார். இப்போ ஒரு நாடக ஆசிரியராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு பாடலாசிரியராக, கவிஞராக வாலி பரிணமித்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் ஒரு படமானது வெளிவருது. அந்த படத்துக்கு பேர் பாசவலை. அதில் ஒரு மிகச்சிறந்த கவிஞர் அறிமுகமாகி ஒரு பாடல் எழுதுறாரு. அந்த பாடல் தமிழ்நாட்டே அப்படியே தலைகீழாக திருப்புது. அதாவது தத்துவத்தை இப்படி எளிமையாக சொல்ல முடியுமா, அதுவும் ஒரு பாமரன் ரசிக்கிற மாதிரி அவனுக்கு புரிகிற மாதிரி சொல்ல முடியுமா, இதையெல்லாம் சினிமாவில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஊரே பரபரப்பாக பேசுகிறாங்க. அந்த பாடல் வாலியினுடைய மனதை முழுமையாக ஆட்கொள்கிறது. இப்போதான் வாலி ஒரு முடிவுக்கு வராரு. நம்ம இந்த பாடலாசிரியர் மாதிரி, இந்த கவிஞர் மாதிரி ஒரு மிகச்சிறந்த கவிஞராக, ஒரு பாடலாசிரியராக வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சென்னைக்கு கிளம்புறார். இப்படி வாலியினுடைய வாழ்க்கையில அடுத்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மூன்றாவது நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பாடலை எழுதிய அந்த கவிஞர் தான். இப்போ வாலிக்கு தன்னுடைய லட்சியமானது கிடைத்து விட்டது. சினிமாவில் ஒரு கவிஞராக வரணும் அப்படின்னு முடிவெடுத்து சென்னைக்கு வராரு. அவர் முதல் பாடல் எழுதிய அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா ஒரு தெலுங்கு இசையமைப்பாளர்கிட்ட போய் இவர் தமிழ்நாட்டிலேயே பெரிய கவிஞர் அப்படின்னு சொல்லி தான் அவருக்கான முதல் பாடலுக்கான அந்த வாய்ப்பை வாங்குறாங்க. அந்த சம்பவம் எப்படி நடந்தது, இப்படி வாலியினுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய அந்த மூன்று நபர்கள் யார் அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அடுத்தடுத்து வாலியினுடைய கதையில உங்களுக்காகவே காத்துட்டு இருக்குது. அதையெல்லாம் அடுத்தடுத்த எபிசோடில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மிகச்சிறந்த கவிஞரான வாலி அவர்கள் ஒரு கவிஞராக எப்படி மாறினார் அப்படிங்கிற விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது உங்கள் அன்பு நண்பன் Durai Saravanan signing off from this video. மறுபடியும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். See you soon. Have a nice day.